நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆன சின்ன வீடு திரைப்படத்தில் படத்தின் கதாநாயகனாக மதனகோபால் கதாபாத்திரத்தில் பாக்யராஜ் அவர்கள், கதாநாயகியாக பாக்யலட்சுமி கதாபாத்திரத்தில் கல்பனா அவர்கள், பாக்யராஜின் சின்ன வீடாக பானு கதாபாத்திரத்தில் அனு அவர்கள், பாக்யராஜின் அப்பா கதாபாத்திரத்தில் கே கே சவுந்தர் அவர்கள், பாக்யராஜின் அம்மா கதாபாத்திரத்தில் கோவை சரளா அவர்கள், ஆஃபீஸ் பாய் கதாபாத்திரத்தில் காஜா ஷெரீப் அவர்கள், கல்பனாவின் அப்பா கதாபாத்திரத்தில் ஜெய் கணேஷ் அவர்கள், கல்பனாவின் தம்பி கதாபாத்திரத்தில் சக்ரி டொலிட்டி அவர்கள், பானுவின் பாட்டி கதாபாத்திரத்தில் ஜெமினி ராஜேஸ்வரி அம்மா அவர்கள், டாக்டர் கதாபாத்திரத்தில் கோபாலகிருஷ்ணன் அவர்கள். பிரியா அவர்கள் வந்து இந்த படத்தில் ஒரு பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடியிருப்பாங்க.
இந்த படத்தை எழுதி இயக்குனது கே பாக்யராஜ் அவர்கள். இந்த படத்துக்கு இசையமைச்சது மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்கள். சின்ன வீடு திரைப்படம் நூறு நாளைக்கு மேலே தேட்டரில் ஓடி இருக்கு. இந்த படத்துக்காக கல்பனா அவர்கள் பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கியிருக்காங்க. இந்த படத்தில் தான் நடிகை கல்பனா அவர்கள் தமிழில் முதல் முதல்ல அறிமுகமாயிருக்காங்க. தன்னோட இருபத்தி மூணு வயசுலேயே பாக்யராஜுக்கு தாயா வயசான தோற்றத்தில் கோவை சரளா அவர்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் தான் முதல் பெண் ஒளிப்பதிவாளராக பி ஆர் விஜயலட்சுமி அவர்கள் அறிமுகமாயிருக்காங்க. Thanks for வாட்சிங்.